ஓம் சரவண பவ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆதித்ய சொர்ணலட்சுமி யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்மா வணக்கங்கள். இந்த பதிவு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஆங்கில புத்தாண்டிற்கான சிறப்பு பலன்களை காணவிருக்கிறோம். ஏன்னா டுவெண்ட்டி ஃபைவ் வந்து எல்லோருமே ரொம்ப ஆவலாக எதிர்பார்க்குறோம். ஏன்னா சென்ற வருடம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வந்து கூட்டுத்தொகையே எட்டாக வந்திருக்கும். தமிழ் வருடத்தில் பார்த்தீங்கன்னா குரோதி வருடம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நடக்காத விஷயங்களே கிடையாது. மிகப்பெரிய ஏற்றம் மாற்றம் பலவித சூழலை வந்து கண்டு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அம்மா எல்லா கிரகங்களும் பெயர்ச்சி ஆகுறாங்க, எங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்குன்னு ஒவ்வொருவருக்கும் ஐயம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பன்னிரு ராசிக்காரர்களுக்குமே. ஏன்னா இதில் சொல்லியிருக்கிற பகங்கள்லாம் வந்து நமக்கு எப்பவுமே வந்து கோச்சாரத்துல ஒரு முப்பதுல இருந்து ஒரு அறுபது சதவீதம் ஒத்து வந்தாலே பெரிய விஷயம். அவரவருடைய சுய ஜாதகப்படி தான் நம்மளுக்கு இதுல நிறைய சாதகமான பலன்களா இல்லை வந்து ஒரு சாதகம் இல்லாத சூழலா வந்து நம்ம ஆய்வு செய்து கொள்ள முடியும். இந்த வருடம் கர்ம கிரகங்கள்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஜாம்பவான்கள் இவங்க தான். சனி, ராகு, கேது, குரு இவங்க எல்லாம் வந்து கால சக்கரத்தின் ஒரு நல்ல இடத்துக்கு வந்து பிளேஸ் ஆகுறாங்க. இவங்களை நம்ம எப்படி ரிசீவ் பண்ணிக்கிறோம், இவங்களால நம்மளுக்கு வந்து அதிகமான ரொம்ப சந்தோஷம், ஒரு மனநிறைவான நிகழ்ச்சிகளா, இல்லை இவங்களால வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணுமா என்பதெல்லாம் இந்த பதிவுகளில் காணவிருக்கிறோம். எந்த ஒரு சூழலையும் நம்ம வந்து சிறப்பாக கடந்து வருவதற்கு ஒரு சிறப்பான மந்திரம் இருக்கு. கிரகங்கள் வந்து எப்பயும் வந்து அவங்க வேலையை அவங்க செய்வாங்க. இப்ப சனி பகவான் பயிற்சி ஆன உடனே ராகு கேது குருல நாங்களும் பயிற்சி ஆகிறோம்னு போட்டி போட்டுக்கொண்டு பயிற்சி ஆக போறாங்க. இவர் மார்ச்ல ஆக போறாரு, ராகு கேது குரு வந்து நம்மளுக்கு ஏப்ரல்ல மே மாசம் ஆயிடுவாங்க. அப்படி இருக்கும்பொழுது எல்லா சூழல்லையுமே பன்னிரு ராசிக்காரர்களும் ஒரே ஒரு தாரக மந்திரத்தை மட்டும் மனதுல வந்து பதிய வச்சுக்கோங்க, வேற ஒன்றும் கிடையாது. அது அப்துல் கலாம் ஐயாவுடைய பொன்மொழிகள். அவர் எவ்வளோ பெரிய ஒரு ஜீனியஸ், எவ்வளோ ஒரு பெரிய நல்ல ஆத்மான்றது நம்மளுக்கு தெரியும். ஐயா வந்து நம்மளுக்கு எளிமையா ஒரு ஐந்து வரிகளை சொல்லிட்டாங்க. எப்போ நீங்க படுக்கையை விட்டு எழுந்த உடனே இந்த வரிகளை நீங்க சொல்லிட்டு அன்றாட வேலையை வந்து நீங்க துவங்கும் போது ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான ஒரு வெற்றி திருநாளாக அமையும். அந்த பொன்மொழிகள் என்னன்னு பார்த்துடலாம். I am the best, I can do it, God is always with me, I am a winner, today is my day. இதை வந்து நம்ம படுக்கையை விட்டு எழுந்த உடனே இந்த வாசகங்களை வந்து நம்ம வந்து ரைட் ஹேண்ட் பழக்கம் இருக்கு அப்படின்றவங்க ரைட் ஹேண்டை வந்து நெஞ்சில் வச்சுக்கிட்டு லெஃப்ட் ஹேண்டை வந்து நம்ம மேலே தூக்கிட்டு இந்த வாசகங்களை சொல்லணும். இதே லெஃப்ட் ஹேண்ட் பழக்கம் இருக்கு அப்படின்றவங்க லெஃப்ட் ஹேண்டை நெஞ்சில் வச்சுட்டு ரைட் ஹேண்டை மேலே தூக்கிட்டு சொல்லணும். அதை தாண்டி இன்னொரு வந்து சூப்பர் டெக்னிக் ஒன்று இருக்குது.
நம்ம தோப்பு கரணம் போடணும். இருபத்தி ஓரு தோப்பு கரணம். இந்த தோப்பு கரணத்துக்கு பேர் என்ன தெரியுங்களா? சூப்பர் பிரெயின் யோகா அப்படின்னு பேரு. இந்த தோப்பு கரணம் போட்டுட்டாலே இந்த வருடம் இருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார நிலைகளை நம்ம சூப்பரா ஆக்டிவேஷன் பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு ஐம்பது வயதுக்குள்ள இருக்குது அப்படின்றவங்கெல்லாம் நம்ம கிழக்கு முகமாக நின்று நம்ம தோப்பு கரணம் போடுறோம். தோப்பு கரணம் போடும்பொழுது நாக்கு வந்து மேல் அன்னத்துல வந்து ஒட்டி இருக்கணும். அதே போல ஒரு நான் ஐம்பது வயதுக்கு மேல இருக்குது எங்களுக்கு அப்படின்றவங்களாம் வடக்கு முகமாக நின்று இருபத்தோரு தோப்பு கரணம் போடணும். அம்மா எங்களுக்கு வந்து அஞ்சு போடுறதே பெரிய விஷயமா அப்படின்றவங்க முதல்ல ஒன்று போடுங்க, ரெண்டு போடுங்க, மூணு போடுங்க, அஞ்சு போடுங்க, அப்புறம் பதினொன்று, பதினாலு, இருபத்தி ஒன்று. சின்ன குழந்தையிலேருந்து தொண்ணூறு வயது தாத்தா வரைக்கும் இதை வந்து பின்பற்றலாம், பண்ண முடியும். நம்மளுடைய மனசு தான் வந்து காரணம். இதை மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இந்த பொன்மொழிகள் அதுதான் வந்து நம்முடைய சுவிட்ச் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நம்மளை வந்து நம்முடைய உச்சி முதல் உள்ளங்கால் வரை நம்மளை வந்து சூப்பராக வந்து ஆக்டிவேட் செஞ்சிடும். அதே போல் நம்மளுக்கு இருக்கக்கூடிய அனைத்து தடைகளையும் நீக்கிடும். ஏன்னா கிரகங்களின் கோச்சார நிலைக்கு இது ரெண்டுமே வந்து எளிமையான ஒரு வாழ்வியல் பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லலாம். இனிமே நம்ம பன்னிரு ராசிகளுக்கான ராசி பலன்களை அருமையாக காணலாம். மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கான டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இந்த புத்தாண்டு எங்களுக்கு எப்படிமா இருக்கும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நிறைய ஒரு கடினமான சூழல்கள், அஷ்டம சனி முடிஞ்சு பாக்கியத்துல சனீஸ்வர பகவான் வந்து கூட இன்னும் நாங்கள் லைஃப்ல வந்து ஒரு பிடிமானமே இல்லை அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு கூட இந்த வருடம் புத்துணர்வு பெறும் வருடம் அப்படின்னு சொல்லலாம். மிதுனம் மீண்டெழும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. நம்ம ஐயாவுடைய பொன்மொழிகளை டெய்லியும் சொல்லிட்டு நீங்க வந்து இந்த வருடத்தை வந்து நீங்க ஒவ்வொரு நாளும் துவக்கும் பொழுது ஒவ்வொரு டேவும் உங்களுக்கான டே அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சக்சஸ் ஆகும். எப்போது இறைவன் உங்களுடனே இருக்கிறார். அதற்கேற்றாற் போலதான் குரு உங்களுக்கு வந்து ராசி லக்னத்திலேயே அமர்ந்து ததாஸ்து என்று உங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். ஐந்து ஏழு ஒன்பது அப்பா என்ன ஒரு அருமையான பார்வைகளை உங்கள் மீது அவர் வந்து ஒரு சுபமான ஒளியை செலுத்த போகிறார்னா ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆண்கள் மட்டும் இல்ல, பெண்களும் சரி, இந்த ராசியில் இருக்கக்கூடிய ஒரு வயதிலிருந்து தொண்ணூறு வயது குழந்தை வரைக்கும் அபாரமான வளர்ச்சிகளை காணலாம். இது வரைக்கும் தொழில் சரியில்லை, தொழில வந்து ஒரு லாபம் இல்லை அப்படின்றவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு தன வருவாய், தொழில நல்லா விருத்தி அடைவது, தொழில வந்து நல்ல ஒரு மாற்றம், அலைச்சல் திருச்சல் இதெல்லாம் இருக்கும். மனமோந்து ஏற்றுக்கொள்ளுங்க, அதெல்லாம் உங்களுக்கு வந்து நல்ல பெனிஃபிட்டாகவே கிடைக்கும். இந்த காலகட்டம் விரயம் நிச்சயம் உண்டு. என்னம்மா போன வாட்டியும் விரயத்தை சந்திச்சோம், இந்த வாட்டியும் விரயம் நிச்சயம் உண்டுன்னு சொல்றீங்களே போது சுப விரயங்கள் சொல்லியாச்சு. பிள்ளைகளுடைய எதிர்காலம், பிள்ளைகளுடைய திருமணம், பிள்ளைகளுக்கான ஒரு நலம் சார்ந்த விஷயங்கள், திருமண வயதில் நீங்க இருந்தீங்கன்னா நீங்க, இல்லைன்னா உங்க பிள்ளைகளுக்கு அதே போல வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு இல்லை குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான சுப நிகழ்ச்சிகளை நீங்களே முன்னிருந்து செய்வது ரொம்ப அருமையா இருக்கும். பாக்கியம் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டம் நிச்சயம் அருமையாக கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் ஒரு வீடு கட்டி முடியல, ஒரு இடம் வாங்கணும், ஒரு கடன் நிறைய இருந்தது, ஒரு சுக குறைபாடு இதெல்லாம் இருந்தவங்களுக்குலாம் அனைத்து வகையிலையும் ரொம்ப சிறப்பான பலன்கள் சொல்லலாம். மிதனம் நான் சொல்லிட்டேன், புத்துணர்வு பெற்று மீண்டெழும் அப்படின்னு சொல்லியாச்சு. கண் பார்த்தா உங்களுக்கு வந்து கை செஞ்சிடும். உங்களை வந்து பல விதத்திலும் வந்து நீங்க வெளிப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்கள். இந்த காலகட்டம் உங்களுடைய அறிவு, உங்க திறமை இதெல்லாம் ரொம்ப அருமையாவே வெளிப்படும். அப்ப நீங்க எப்படி உங்களை வெளிப்படுத்திக்கிறீங்க என்பதில் தான் இருக்குது. ஒரு தடவை முயற்சி செய்து அந்த காரியம் வந்து தோல்வி விட்டுருச்சு அப்படின்னா அங்க சோர்ந்து போயிடாதீங்க. திருப்பி வந்து அந்த உழைப்பை வந்து போடுங்க, ரிப்பீட்டு. அது மட்டும்தான் உங்களை வந்து இந்த காலகட்டம் கிரகங்கள் கேட்குது. அதே போல நிறைய வந்து உடல் ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. வெளி உணவுகள் தின்னும்போது, நம்ம வெளி உணவுகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது பயணங்கள்ல கொஞ்சம் கவனம் வைத்துக் கொள்ளுங்க. அதே போல இந்த காலகட்டம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய சிந்தனைகள், உங்கள் செயல்பாடுகள், living to giving, gratitude is attitude. எவ்வளோக்கு எவ்வளோ ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்க நன்றி உணர்வோட மற்றவங்க கிட்ட அன்போட இருக்கிறீங்களோ, நீங்க எதிர்பார்த்த அன்பு, நீங்க எதிர்பார்த்த ஒரு மனநிறைவு இதெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டம் கிடைக்கும். எந்த இடத்துல உங்களுக்கு பிரச்சனை வரும் தெரியுங்களா? எந்த இடத்துல அன்பும் நம்மளுக்கு வந்து ஒரு நன்றி உணர்வு இல்லையோ அந்த உறவு கிட்ட தான் நமக்கு பிரச்சனை வரும். இந்த காலகட்டத்துல எனக்கு நண்பர்கள் பிரச்சனை, எங்க மணவன் மனைவியோட பிரச்சனை, என்னை யாரும் புரிஞ்சிக்கல, என்ன புரிஞ்சுக்கிட்ட ஒரு உறவு கிடைக்குமா, இப்படிலாம் மங்களாய்த்து கொண்டிருந்தவர்கள் அருமையா இருக்கும். உங்களுடைய கம்யூனிகேஷன்ல நீங்க ஷேர் பண்ற விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அதெல்லாம் நல்லபடியா இருக்கணும். எப்பவும் கேஜெட்ஸை வந்து ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு அபார வளர்ச்சிகள் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நிறைய தான தர்மம் பண்ணுங்க. உங்களுடைய முயற்சிகளை வந்து அதிகப்படுத்துங்க. மூன்று மடங்கு இருக்கணும் உங்க முயற்சி, உழைப்பு இதெல்லாம் இருக்கும்போது அபார பண வருவாயும் நல்ல தொழில் அமைப்பும் உங்களுக்கு இருக்க பிடிக்கும். மூன்று மடங்கு வந்து வளர்ச்சி இருக்கும்போது உங்களுக்கு அபாரமான தொழில் வளர்ச்சியும் பண வருவாய் இருக்கும், முதலீடுகள் பெருகும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க வந்து இதுவரைக்கும் பார்க்காத உங்க வாழ்க்கையின் ஒரு அடுத்த நிலையில வந்து நீங்க வந்து போகக்கூடிய, பயணிக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலம் சொல்லலாம். தர்ம சிந்தனையோடு நிறைய சமுதாயத்தோடு மிங்கிலாகி நாலு பேருக்கு நல்லா செய்யக்கூடிய, நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் மற்றவர்களுடைய நலனை கருதி நீங்க செய்ய செய்ய செயற்ப செயல்படுத்தும் பொழுது நீங்க அடையக்கூடிய வெற்றிக்கு அளவே கிடையாது. நல்ல குருமார்கள் கிடைப்பது. அவசரப்படாதீங்க, பொறுமையா நிதானமாக இருங்க. தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்துல, தந்தையுடைய உறவுல கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. ஒரு பாக்கியம் கிடைக்குது, நம்மளுக்கு பண வருவாய் வருதுன்னு அது வந்து நியாயமான செயலா நேர்மையான செயலா அதுல மட்டும்தான் நம்மளுடைய கவனம் இருக்கிறோம். மற்றபடி இந்த வருடம் ஆப்டான வருடம்.
தூளான வருடம் மிதுனத்திற்கு அப்படின்னு சொல்லலாம். என்னம்மா வழிபாடு பண்ணி நாங்கள் இன்னும் நாங்கள் பலனை பெறுவதற்கு அப்படின்னீங்கன்னா, நம்ம திருச்செந்தூர் முருகனை வந்து பச்சை நிறத்தில் இருப்பார், பச்சை சாத்தி இருப்பார், தம்பதி சமேதரா. அந்த முருகனை வழிபட வழிபட உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகளை பெறலாம். நீங்கள் வியாழக்கிழமையோ இல்லை புதன்கிழமையோ இல்லை வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமையோ வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய முன்னேற்றத்தை காணுவீர்கள்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து நிறைய தான தர்மங்கள் பண்ணுங்க. வியாழக்கிழமை தோறும் நீங்கள் வந்து அன்னதானம் செய்யும் பொழுது அந்த அன்னதானத்தில் ஒரு எலுமிச்சங்காய் ஊறுகாய் இருக்கணும், ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி இருக்கணும், பதினோரு ரூபாயோ இருபத்தோரு ரூபாயோ அது மேலே வைத்து கொடுக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து பலவித மாற்றங்களை காணுவீர்கள். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல என்ன தசாபுதி நடக்குது, உங்களுக்கு பொருளாதாரத்திற்காக வேகமா செயல்பட போகுதா இல்ல திருமணம் குழந்தை பாக்கியத்திற்காக வேகமா செயல்பட போகுதா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். மிதுன ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.